வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அலகு ஆறு, அதாவது யூனிட் சிக்ஸு, முன்னாடி யூனிட் எயிட்டு, இப்போ யூனிட் சிக்ஸு. இதில் ஹிஸ்ட்ரி பார்ட்டை நம்ம பார்த்துட்டோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு. இதில் லிட்ரேச்சர் பார்ட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுலேயும் திருக்குறள் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். திருக்குறளில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன் நான். மொத்தமாக திருக்குறளும் தமிழ் இலக்கியம் சேர்த்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு கொஸ்டின். அப்போ தமிழ் இலக்கியம் மட்டும் முந்நூற்றி முப்பத்தி மூணு கேள்வி, ட்ரிபிள் த்ரீ அப்படின்னு பார்த்தோம்னா அறுபது எக்ஸாமில் ஐநூற்றி எண்பத்தஞ்சுனா கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின் பக்கம் கேட்குறாங்க ஒரு எக்ஸாமில். So literature fifty percentage, history fifty percentage. இதில் சங்க இலக்கியம் மட்டும் எவ்வளோ கேட்குறாங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஆறு கொஸ்டின் சங்க இலக்கியம் மட்டும் கேட்டிருக்காங்க. சங்க மருவிய காலம் அதை விட ரொம்ப கம்மியாக இருக்குது, பதினஞ்சு கொஸ்டின். இப்போ இதை நம்ம வந்து எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ போயிருக்குன்னு பார்ப்போம். ஜென்ரலாகவே பார்த்தோம்னா இந்த தமிழ் இலக்கியம் பார்ட் இப்போ TNPSC கொஸ்டின் ஒரு அளவுக்கு யூபிஎஸ்சியோட அலைன் ஆகி போகிறாங்க. இப்போ கூட குரூப் ஒன் மெயின்ஸில் குரூப் ஒன் சர்வீஸ் வாங்க நிறைய பேர் பார்த்தோம்னா யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண TNPSC கிளியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ என்னன்னா கொஸ்டின்ஸ் மெயின்ஸோட ஸ்டாண்டர்டு இம்ப்ரூவ் ஆயிருக்கு, யூபிஎஸ்சியோட ஒட்டி போயிருக்காங்க. அதே மாதிரி தான் ப்ரிலிம்ஸ்லையும். இப்போ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் யாருக்கு ஈஸியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சியில் தமிழ் இலக்கியத்தை ஒரு ஆப்ஷனல் எடுத்து படிக்கிறவங்க. அப்போ தமிழ் இலக்கியத்தை ஆப்ஷனல் எடுத்து படிக்கிறவங்களுக்கு புறநானூரில் ஒரு இருபது பாட்டு படிக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த இருபது பாட்டுலேருந்து நிறைய கேள்வி வந்திருக்கு. அதே மாதிரியே மற்ற பாட்டில் இல்லாமல் யூபிஎஸ்சியோட தமிழ் படித்தவங்க ஓரளவுக்கு படிச்சிருக்காங்கன்னா ஈஸியாக வந்திருக்கு. ஸோ அதோட சோர்ஸு எது எதுக்கு எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இன் ஜென்ரல் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தமிழ் இலக்கியத்துக்குன்னு ஒரு பேக்ட்ராப் இருக்கும்ல, என்ன தொனியில வந்து கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் பார்த்தோம்னா இலக்கியத்துக்குன்னு இருக்க ஆஸ்பெக்ட் எப்படி நமக்கு ஹிஸ்டரிக்கு ஒரு குரானாலஜி இருக்கோ அது மாதிரி இலக்கியத்துக்கு எடுத்துக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும் முதல் நூல் தொல்காப்பியம். அது இலக்கணம். இலக்கணம் தான் முதல்ல வருமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இலக்கியத்துல தான் இலக்கணம் வரும். அப்ப இலக்கணம் தான் நமக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த இலக்கணத்துக்கு ரெண்டாயிரம் வருஷம்னா அப்ப தமிழ் மொழிக்கு அதுக்கு முன்னாடி ஒரு மூவாயிரம் வருஷம், ஒரு ஐயாயிரம் வருஷம் பழமை இருக்கணும். இதுல நமக்கு வந்து பார்த்தோம்னா தொல்காப்பியம் வந்து ஒரு இலக்கணம். அது வரம்பு கெட்டுது. வரம்பு கெட்டுதுன்னா இலக்கியம்னா இப்படித்தான் இருக்கணும், நீங்க பாட்டுனா இப்படி தான் எழுதணும், சொல்லுனா இப்படி இருக்கணும், எழுத்துனா இப்படி இருக்கணும், பொருள் இப்படி இருக்கணும். பொதுவா வந்து கிராமரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா எப்படி எழுதணும் எப்படி பேசணும்னு சொல்லுவாங்க. பொருளுக்கு இலக்கணம் போட மாட்டாங்க. பொருளுக்கு இலக்கணம் வகுத்தது தொல்காப்பியம். பொருளுக்கு இலக்கணம்னா என்ன? ஒரு பொருள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது புறத்திணை அகத்திணை ரெண்டா பிரிக்கிறாங்க. மற்றவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கக்கூடிய விஷயம் வந்து புறம், கல்வி, வீரம், கொடை. ஷேர் பண்ண முடியாத பர்சனல் லைஃப் வந்து பார்த்தோம்னா அகம், அதான் அன்பின் ஐந்திணை. அப்ப அந்த அன்பின் ஐந்திணைக்கே பதினேழு கேள்வி, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த சங்க காலம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா மனிதனுடைய நுட்பமான உணர்வுகளை பேசக்கூடியது. அதுல அகம்புறம் ரெண்டு எடுக்கும் பொழுது இவங்க அகத்தை பத்தி தான் அதிகமான கேள்வி கேட்கறாங்க.
இந்த சங்க காலத்துல இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கல் உண்ணுதல், பரத்தை ஒழுக்கம், இது ரெண்டுமே இருந்திருக்குது. எந்த சமுதாயம் குடிக்கிறதோ அந்த சமுதாயம் உருப்படாது. அப்ப சங்க காலம் வந்து என்னன்னா அழிவுக்கு போகுது. சங்க காலம் அழிவுக்கு போகும் பொழுது அறச்சிதைவு ஏற்படுது. அறச்சிதைவு தான் அழிவுக்கே காரணம். ஏன்னா கல் உண்ணலாம் அப்படிங்கிறாங்க, பரத்தை ஒழுக்கம், மனைவியை விடுத்து வேற ஒரு பெண்ணிட்ட. அப்ப இந்த தவறுகள் நடக்கும் பொழுது இதுக்கு அடுத்த காலமா சங்க மருவிய காலத்துல பூரா நீதி நூலா வருது. அப்ப அது வந்து பார்த்தோம்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல பதினோரு நூல்கள் நீதியை பத்தி சொல்லுது. இப்ப சங்க காலத்துல கடவுளை பத்தி அதிகமா இல்ல. ஆனா சங்க மருவிய காலத்துல பௌத்தமும் சமணமும், அப்ப இவங்க பிரச்சனையா இருக்குங்கிறாங்க, வாழ்க்கை துன்பமானதுங்கிறாங்க. அப்ப புத்த சமயத்திலையும் சமணத்திலையும் பார்த்தோம்னா புத்தர் சொல்றாரு உலகம் துன்பமயமானதுதான், ஆசையே துன்பத்துக்கு காரணம், துன்பத்தை விட்டுருங்க, அப்ப எல்லாரும் துறவியா போயிருங்க, நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்க, துறவி மாதிரி வாழ்க்கை வாழுங்க அப்படின்னு நீதி அறக்கருத்துக்கள், இதெல்லாம் தப்புப்பா, இப்படி எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல தான் நமக்கு வந்து பார்த்தோம்னா காப்பியங்களும் வருது. சிலப்பதிகாரம் அதை எழுதினவரே வந்து சமண முனிவராக இருக்கக்கூடிய நமக்கு இளங்கோவடிகள் எழுதுறாரு. மணிமேகலை ஒரு பக்காவான பௌத்த சமய காப்பியம். அப்ப சமணமும் பௌத்தமும் பயங்கரமா தலை தூக்கி இருக்கு. ஆனாலும் சமணமும் பௌத்தம் சொல்ற மாதிரி எல்லாராலையும் துறவியா போக முடியாது. உப்புச்சப்பு இல்லாத வாழ்க்கை என்னது, மனுஷன்னா இப்படித்தான் இருக்கணும். அப்பதான் சைவமும் வைணவமும் அது நமக்கு ஹிஸ்டரியில பாக்குறோம். பல்லவர்கள் காலம் வரும் பொழுது மகேந்திரவர்ம பல்லவன் திருநாவுக்கரசரால் சைவ சமயத்துக்கு மாற்றப்படுகிறார். அந்த திருநாவுக்கரசரை அவங்களுடைய அக்கா திலகவதியார் சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாத்துறாங்க. சைவத்துக்கு மாத்திட்டு சிவபக்தி, இன்னொரு பக்கம் பெருமாள் வைணவ பக்தி, சைவம் வைணவம். இதுல வந்து பார்த்தோம்னா இவங்க துறவியா போன்னு சொல்றாங்கல்ல சமணத்திலையும் பௌத்தத்திலையும். இதுல திருநாவுக்கரசர் சொல்றாரு, திருஞான சம்பந்தர் சொல்றாரு, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், சிவபெருமான் பார்வதி இல்லையா? வைணவத்திலையும் பார்த்தோம்னா பெருமாள் இல்லையா, ரெண்டு கல்யாணம் பண்ணலையா, குடும்ப வாழ்க்கையிலே நீங்க வந்து பார்த்தோம்னா நல்லா வாழலாம் அப்படின்னு குடும்ப வாழ்க்கையை வந்து எடுத்து சொல்றாங்க. அப்ப சைனமும் வைணவமும் நீங்க அன்பு பக்தியிலேயே ஒரு அன்பு சங்க காலத்துல எங்க நிறுத்தினாங்களோ அங்க இருக்கக்கூடிய மனித காதலை கொண்டு வந்து இங்க தெய்வீக காதலா மாத்துறாங்க. இறைவனை வந்து ஆணாகவும் தங்களை எல்லாம் பெண்ணாகவும் கற்பனை பண்றாங்க. அதுல ஆண்டாள் ஒரு படி மேல ஆழ்வார்கள்ல, ஏன்னா அவங்க இயல்பாகவே பெண், தன்னை பெண்ணாக கற்பனை பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் அவங்க காதல் வந்து பள்ளமடை அதையும் கேட்டிருக்காங்க. அப்போ பக்தி இலக்கியங்கள் வருது. நமக்கு பார்த்தோம்னா பல்லவர்கள் காலம் போய் அடுத்து ஒரு பெரிய எம்பையரா சோழர்கள் காலம் வருது. சோழர்கள் காலம் தமிழ்நாட்டுல வந்து பொற்காலம், இலக்கியமும் சரி கட்டடக்கலையும் சரி அந்த அளவுக்கு ஒரு பொற்காலமா இருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான எம்பையர், ஒரு நானூறு வருஷம் இருக்காங்க. அப்போ நல்ல இலக்கியங்கள் வருது. கம்பர் மாதிரி ஒருத்தர் உட்காந்து பொறுமையா நிதானமா கம்பராமாயணம் மாதிரி ஒரு காப்பியத்தை எழுத முடியுது. இதுக்கப்புறமா பார்த்தோம்னா சோழ பேரரசு வீக் ஆனதுக்கு அப்புறமா பாண்டியர்கள் வர்றாங்க. பாண்டியர்கள் வரும்போது பாண்டியர்களுடைய பிரச்சனை டெல்லிக்கு போகுது. மாலிகாபூர் படையெடுத்து வர்றாரு அலாவுதீன் கில்ஜி. அப்போ இங்க வந்து ஸ்ட்ராங்கான எம்பையரே கிடையாது.
விஜயநகர பேரரசு கேப்சர் பண்றாங்க, மதுரைக்கு சுல்தான்கள் மாறிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மதுரையை வந்து நாயக்கர்கள் கண்ட்ரோல போகுது. அப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை, புலவர்களால நிம்மதியா உட்காந்து எழுத முடியாது. அதனாலதான் அந்த டைம்ல சிற்றிலக்கியங்களா வருது. ஏன்னா பெரிய இலக்கியம் எழுதுக்கு நேரம் இல்லை. அப்ப சிற்றிலக்கியங்கள் காலம் அப்படின்னு ஒண்ணு வருது. அந்த காலத்துக்கு ஒரு பத்து கொஸ்டின் தான் போட்டுக்கிறாங்க. அடுத்து நமக்கு பார்த்தோம்னா ஐரோப்பியர் வந்துடுறாங்க. ஐரோப்பியர்கள் வந்து நவீன இலக்கியம், நம்ம இலக்கிய செய்யுள்கள்லாம் இல்லாம அவங்களுக்கு தகுந்த மாதிரி உரைநடை, கட்டுரை, அதுக்கப்புறம் சிறுகதைகள், நாவல், கவிதை, இந்த மாதிரி வந்துடுது. அதுக்குள்ள நம்ம போய் இந்த காலத்துக்கு எடுத்துட்டு வந்துடுறோம். இதுதான் இதுக்கான பேக்ரவுண்ட். ஹிஸ்டரிக்கு மாதிரி லிட்ரேச்சருடைய பேக்ரவுண்ட் இதுதான். அப்ப இதை ஒட்டி தான் கொஸ்டின் ஒன்று ஒன்றும் ஃப்ரேம் ஆகுது நமக்கு. ஸோ இப்போ இதுல தொல்காப்பியத்துக்கு எவ்வளவு கேள்வி போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கேள்வி. அடுத்து அன்பின் ஐந்திணை பதினேழு கேள்வி. தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு அகத்திணை ஏழு புறத்திணை ஏழுங்கிறார். அவர் மேட்ச் பண்ணுங்கிறதுக்காக வச்சிருக்காரு. ஆனா இதே நன்னூல்ல வந்து பார்த்தோம்னா பன்னெண்டுங்கிறாங்க. தொல்காப்பியர் பொறுத்த வரைக்கும் அகத்திணை ஏழுனா கூட அஞ்சை தான் ஸ்ட்ரெஸ் பண்றாரு. ஏன்னா ரெண்டு வந்து ஒரு ஒன் சைடு லவ் இருக்கு, கைக்கிளை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பெருந்திணைனா பொருந்தா காதல் இருக்கு. அது ரெண்டையும் அவரை வந்து அதிகமா சொல்ல மாட்டாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதைத்தான் திரும்ப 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 கேட்கறாங்க. குறிஞ்சியில மட்டும்தான் சேர்ந்து இருப்பாங்க, மற்ற நாலுலையுமே பிரிவு தான். அந்த பிரிவு துயர பாடக்கூடியதான் நம்மளுடைய இந்த அக இலக்கியங்கள்லாம். அதுல நம்ம ஸ்கூல் புக்கில் நற்றிணையில இருக்கும் பிரசம் கலந்த பால்நூறு பாடெல்லாம் இருக்கும். எப்படி வந்து அம்மா பொண்ணு கூட்டி விட்டாங்க அந்த மாதிரி காதலை ஃபுல்லாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. புறத்திணையில மூணே மூணு கேள்வி, எட்டு தொகையில எல்லாத்துக்குமே கேள்வி போயிருக்கு. நற்றிணைக்கு மூணு கேள்வி, குறுந்தொகைக்கு நாலு கேள்வி, ஐங்குறு நூறுக்கு அஞ்சு, பதிற்று பத்து பார்த்தோம்னா ஒரு புற இலக்கியம், அது சேரர்களுடைய வீரத்தை பத்தி சொல்லக்கூடியது. அப்ப ஏழு கொஸ்டின் அதுக்கு போயிருக்கு. பரிபாடலுக்கு ஒன்னே ஒண்ணு, கலித்தொகைக்கு நாலு, அகநானூருக்கு நாலு, புறநானூருக்கு பதினஞ்சு கேள்வி. புறநானூறுல இவங்க கேட்ட கேள்வி எல்லாமே யூபிஎஸ்சியில கேட்கக்கூடிய அந்த உயர் விழுமியங்கள். இது நம்ம எத்திக்ஸ் புக்லயும் இருக்கு. எத்திக்ஸ் புக்ல அழகா வந்து பார்த்தோம்னா ஒரு உண்டாளமை உலகம், உலகத்தையே கொடுத்தா கூட தப்பு பண்ண மாட்டாங்க, அந்த காலத்துல இருந்திருக்காங்க, இப்ப இருக்காங்களான்னு தெரியாது. புகழெனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர். அவங்கெல்லாம் இருந்ததுனாலதான் உலகம் இருக்கு அப்படிங்கிற தத்துவம். அப்புறம் நீங்க எப்படி படிக்கணும், உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முடியாது, தேவையான வசதிகள்லாம் ஆசிரியருக்கு நீங்க பண்ணி கொடுத்து அப்படி படிக்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த மாதிரியான பல அற அறக்கருத்துக்கள், செல்வத்து பயனே ஈதல், இந்த மாதிரி புறநானூறு அள்ளி வீசியிருக்காங்க. பதினஞ்சு கேள்வி, அதுக்கு தான் அதிகமா போயிருக்குது. அடுத்து பொதுவான கேள்வி ஒன்பது. அப்ப இந்த இந்த டாபிக்குக்கே நம்ம பார்த்தோம்னா மெட்டீரியல் வந்து ஒரு இலக்கியத்துக்கு ஒரு சோர்ஸ் எடுக்கணும், திருக்குறளுக்கு ஒரு சோர்ஸ் எடுக்கணும், அதுக்கப்புறம் தமிழ்நாடு வரலாறுக்கு வந்து ஒரு சோர்ஸ் எடுக்கணும். இதுக்கு தமிழ்நாடு வரலாறுக்குன்னு பார்த்தோம்னா ஏற்கனவே நான் ப்ரொஃபசர் வெங்கடேசன் புக்கு சொன்னேன், அது மாதிரி ப்ரொஃபசர் தர்மராஜோட புக்கு, இன்னொன்று இலக்கியத்துக்கு அவங்க காலேஜில் பயன்படுத்துகிற புக்கு, இந்த மாதிரியான ஒரு சோர்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்கு. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா விஸ்டம்ல வந்து மெட்டீரியல் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இலக்கியத்துக்கு அதே மாதிரி காலேஜில் என்ன புக்கு படிக்கிறாங்களோ அந்த புக்லேருந்து இலக்கியம், இதே மாதிரியே Venkatesan sir book plus Dharmarajan sir புக்கையும் ரெஃபர் பண்ணி ஒரே மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். அது ஒன்றுக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம், அந்த மாதிரி ஒரு சிங்கிள் மெட்டீரியல். சரியா? இப்போ இதில் பொதுவான கேள்வி ஒன்பது கேள்வி போயிருக்கு. பத்து பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுல ஆற்றுப்படையே அஞ்சு வந்துருது, இருபத்தெட்டு கேள்வி போயிருக்கு. பத்து நூல் யார் எழுதுனாங்க, அதுக்கு ஏதாவது சிறப்பு பெயர் இருக்கா, ஒரு ரெண்டு ரெண்டு லைன் படிச்சா போதும், அவ்வளவுதான். பத்து பாட்டுக்கு இருபத்தெட்டு கேள்வி போயிருக்கு. அடுத்து சங்கம் மருவிய காலத்துல பதினஞ்சு கேள்வி. இதை வந்து நீதி நூல் காலம்னு சொல்லுவோம். பதினஞ்சு கேள்வி கணக்குல பதிமூணு கேள்வி. பதினெட்டு நூல் இருக்கு, ஆனா கேள்வியே பதிமூணு தான் கேட்டிருக்காங்க. அப்ப எந்த நூலை யார் எழுதுனா, அதுல நாலடியாருக்கு அதிகமான கேள்வி, முதுமொழி காஞ்சிக்கு அடுத்து அதிகமா போயிருக்கு. இது ரெண்டுமே பொது தமிழ்ல குரூப் ஃபோர் படிக்கிறோம்னா அதுல நம்ம கேட்பாங்க. நாலடியார் இருக்கு, முதுமொழி காஞ்சி இருக்கு. ஔவையாருக்கு பார்த்தோம்னா அவங்க வந்து கொன்றை வேதம், ஆத்திச்சூடி ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டிருக்காங்க. அவங்கள ஃபிட் பண்ணும்போது நான் பார்த்தோம்னா நீதியை அதிகமாக சொல்றாங்கல்ல, அதனால இங்கே கொண்டு போய் வச்சுட்டு ஔவையாருக்கு. அடுத்து ஐம்பெரும் காப்பியங்கள்ல அஞ்சு காப்பியங்கள் இருக்கு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. வளையாபதியில மட்டும் கேள்வி கேட்கல. குண்டலகேசிக்கு ஒரு கேள்வி, சீவக சிந்தாமணிக்கு ஒன்னே ஒன்று தான் போயிருக்கு. மற்றபடி சிலப்பதிகாரத்துக்கு அதிகமான கேள்வி பத்து கேள்வி, மணிமேகலைக்கு ஒன்பது கேள்வி. இது ரெண்டுமே இரட்டை காப்பியம். கதை தொடர்பு, கதை மாந்தர் தொடர்பு, இந்த மாதிரி ஜென்ரலா இருக்கக்கூடியது. சிலப்பதிகாரம் பார்த்தோம்னா இளங்கோவடிகள் மூவேந்தர்களுமே இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை அவருக்கு. ஏன்னா சங்க மருவிய காலம், சேர சோழ பாண்டியர்கள் கிடையாது. ஆனாலும் அந்த கற்பனை பண்ணி தமிழ்நாடு இப்படி இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, மொத்த தமிழ்நாட்டை வச்சு ஒரு கதை எழுதியிருக்காரு. ஏன்னா கோவலன் கண்ணகி வரலாறு வச்சு இதெல்லாம் பத்து கேள்வி போயிருக்கு. ஜென்ரலா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவங்க கதை, அதன் மூலமா நம்ம என்ன நீதி கருத்துக்கள் தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இவர் இவர் என்ன சொன்னாரு, அவர் இவர் என்ன சொன்னாரு மணிமேகலை சிலப்பதிகாரத்துல. ஸோ மணிமேகலைக்கு ஒன்பது கேள்வி. அடுத்து ஒரு ஒரு கேள்வி போட்டிருக்காங்க. பக்தி இலக்கியத்துல பாருங்க, திருமூலர் எல்லா எக்ஸாம்லையும் ஒரு ஒரு கேள்வி திருமூலருக்கு வச்சிடறாங்க. ஏழு கேள்வி திருமூலர். அடுத்து திருநாவுக்கரசருக்கு ஆறு கேள்வி, அதுக்கு அடுத்து முக்கியமானவராக இருக்கவர். அதுல நாமாருக்கும் குடியல்லோம். ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு மன்னன் கூப்பிடுறாருப்பா, நீ வந்து ஒரு குடிமகன் வா அப்படின்னு கூப்பிட்டா நாமார்க்கும் குடி அல்லோம், நான் யாருக்கும் குடிமகன் கிடையாது. நமனை அஞ்சோம், யமனுக்கு நான் பயப்பட மாட்டேன், உன்னை நரகத்துல போட்டுருவாங்க, நரகத்தில் இடர்படும் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தோம்னா ஒரு பயங்கரமான ஒரு புரட்சி வகர வாக்கியம் அது. திருநாவுக்கரசர் ஆறு கேள்வி. அடுத்து திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர்லாம் பார்த்தோம்னா அந்த சமணத்துல இருக்கவங்களெல்லாம் வாதத்துக்கு அழைச்சு அவங்கள தோற்கடித்து கழுவேற்றம் பண்றதுக்கு காரணமா இருந்திருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு கேள்வி போயிருக்கு அவருக்கு. அடுத்து மாணிக்க வாசகர். அழுது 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 உருகி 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 திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு உருகார் அப்படிம்பாங்க. வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் ஜாற்றினிலே தேன் கலந்து ஊன் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஒட்டாமல் இனிப்பதுவே. யாரு? ராமலிங்க அடிகர் வள்ளலார் சொல்றாரு. வாடிய பயிரை கண்டது போதெல்லாம் வாடினேங்கிறார் இல்லையா? அந்த அளவுக்கு மாணிக்க வாசகருடைய திருவாசகம் யாரு படிச்சால், ஜியு போப்பு ஒரு கிறிஸ்டியன், அவரு வந்து படிச்சு டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அவ்வளவு உருகி இருக்காரு. இவரே இவ்வளவு உருகிறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணும்பொழுது, எப்பா திருவாசகத்தை படிச்சு இன்னும் மதம் மாறாம இருக்கார்ல அந்த அளவுக்கு. அப்ப ஜியு போப்பு திருவாசகம் அவரை ஒட்டி கேள்வி கேட்கறாங்க, ஏழு கேள்வி. அடுத்து பெரிய புராணம்.
பெரிய புராணத்துக்கு பக்தி சுவை நவி நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ. பெரிய புராணத்துல பார்த்தோம்னா அந்த தொண்டர்கள் பத்தி எல்லாரும் கேட்கறாங்க. இதுல ஒருத்தர் மனசுலயே கோயில் கட்டியிருக்காரு, பூசலார். ஏன்னா நம்ம நினைப்போம் ஆனா செய்ய முடியாது. அப்ப மனசுலயே கோயில் கட்டலாம்ல. ரெண்டு கேள்வி அதுக்கு போயிருக்கு. மொத்தம் பத்து கொஸ்டின். இது திருமுறைகள் சம்பந்தமா பன்னிரு திருமுறைகள், பெரிய புராணம், சேக்கிழார், நாயன்மார்கள், மொத்தமா ஒரு பத்து கேள்வி மட்டும். அடுத்து வைணவத்துக்கு பாருங்க, ஆழ்வார்கள் வைணவ லட்சணம் பாங்க. உலகத்துல எல்லாருமே வந்து பார்த்தோம்னா பெண்கள், இறைவன் ஒருவனே ஒரே ஆண். அதுல இவங்க பண்ண புரட்சி என்னன்னா நாயகன் நாயகி பாவம். இறைவனை ஆணாக கற்பனை செய்து கொண்டு தங்களை பெண்ணாக வைத்து ஆண்டாள் மட்டுமில்ல மத்த ஆழ்வார்களும் பாடியிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா மத்தவங்க பாடனா அது மேட்டுமடை, ஒரு ஆண் தன்னை பெண்ணாக கற்பனை செய்வது. இங்க ஆண்டாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தான் ஒரு பெண். அப்ப ஆண்டாளுடைய அந்த என்ன நாயகன் நாயகி பாவம் பார்த்தா பள்ளமடை அப்படிங்கிறாங்க. அதுல அவங்களுடைய பாடல் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ மறுப்பசித்த மாதவந்தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாளி வெண்சங்கே அப்படின்னு அவங்க சங்க பார்த்து எப்பா ஒன்னதான வாயில வச்சு ஊதிட்டு இருக்காரு, அவருடைய வாயில என்ன ஸ்மெல் அடிக்கணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கேட்கறது. அதை சொல்லி இது யார் சொன்னாங்க, யாரை பார்த்து கேட்டாங்க, ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஆழ்வார்கள் பத்தி பதினாலு. இதுல பாரதியார் ஒருபடி மேல. ஏன்னா இறைவனை போய் நம்ம பெண்ணா மாத்திக்கிறதா அப்படின்னு அந்த காலம் பாரதியார் என்ன பண்ணிட்டாரு, கண்ணனை கண்ணம்மான்னு மாத்திட்டாரு. அது ஒரு வகையான புரட்சி. பாரதியாருக்கு நிறைய கேள்வி இருக்கு, பின்னாடி போவோம். அடுத்து கம்பராமாயணம் அஞ்சு கொஸ்டின், ஜென்ரலா ராமாயணத்தை பத்தி இருக்கக்கூடிய ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ். தென் சிற்றிலக்கியத்துக்கு பத்து கொஸ்டின் வந்து சிற்றிலக்கியம் கேட்டிருக்காங்க. தூது, உலா, பல்லு இந்த மாதிரி இருக்கு. ஜென்ரலா வந்து நம்ம தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியம் படிக்க முடியாது. நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டை மட்டும் படிச்சுக்கிட்டோம்னா போதும், ஒரு அளவுக்கு பார்த்துடலாம் நம்ம. அடுத்து இக்கால இலக்கியம் நூற்றி முப்பது கேள்வி இப்போ இருக்குங்க. இதுக்கு எப்படி நான் கேட்டகரைஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஐரோப்பியர் தமிழ் தொண்டை பொறுத்த வரைக்கும் ஜியு போப்பு, வீரமாமுனிவர் நிறைய தடவை கேட்டிருக்காங்க, சீகன் பால்கு, அப்புறம் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவுறது போர்ச்சுகீசியர் நிறுவுறாங்க அப்படின்னா அதை பத்தி இருக்கிறது. ஸோ அதில் ஒரு ஏழு கேள்வி அதில் எடுத்து போட்டிருக்கேன். அடுத்து செம்மொழி, செம்மொழி தகுதிப்பாடு, அதுக்கு ஒரு ஏழு கேள்வி. திராவிட மொழிகளில் பழமையானது, மொழி குடும்பம் ஒரு ஏழு கேள்வி. அடுத்து உரைநடை, உரைநடையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சில புத்தகம் ஆத்தர், இப்போ ஆசிரியர் புக்குன்னு போடலாம், போட்டால் அது பொதுவாக எல்லா பக்கம் போயிடும். மனோன்மணி எழுதினவர் வந்து மனோன்மணியம் பே சுந்தரனான் அப்படி எல்லாத்துக்கும் போயிடும். அதனால அதுல எதுவுமே கிளாசிஃபை பண்ண முடியாத ஜென்ரலாக எடுத்து உரைநடையில் போட்டிருக்கேன். ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழகம் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, அதை எழுதினவர் கனகசபை பிள்ளை. அப்போ அதை கேள்வி நான் நாலு கொஸ்டின் போட்டு வச்சிருக்கேன். அடுத்து நாடக நூல்கள், நாடக இலக்கியம் சம்பந்தப்பட்டது ஒரு பத்து கொஸ்டின். அப்புறம் பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து அங்கிருந்து எடுத்திருக்கிறோம், மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து புதினம், நாவல்கள், நாவல்கள்ல இருபத்தி மூணு கேள்வி. இதுல சாகித்ய அகாடமி பெற்றதை மட்டும் தனியாக எடுத்து போட்டிருக்கேன், பதினேழு கேள்வி. இதுல சாகித்ய அகாடமி பார்த்தோம்னா நாவல்களுக்கு இருக்கும், சிறுகதை தொகுப்புக்கு இருக்கும். ஸோ அப்ப இதுக்குள்ளேயும் இருக்கும். ஜென்ரலா பார்த்தோம்னா நாவலுக்கு அதிகமான கேள்வி. அதுல பிரதாப முதலியார் சபத்திரம் முத முதல்ல எழுதுனது, ஒரு பொருத்துகளை போட்டு இதை யார் எழுதுனா அப்படின்னு இருக்கக்கூடிய நாவல்கள் நிறைய நாவல் இருக்கு. பட் இலக்கிய வரலாறுன்னு ஏதோ ஒரு புக் எடுத்து ஒரு தேவிரா புக்கோ இல்ல நம்ம மூவா புக்கோ படிச்சோம்னா அதுல கொஞ்சம் ஹைலைட் பண்ணிருப்பாங்கல்ல, நாவல்னா இவங்க நாவல் தாங்க சூப்பரா இருக்கும்னு அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அதுல பெண் எழுத்தாளர்கள் ஒரு அம்பை, இந்த மாதிரி வந்து வைமு கோதை நாயகியா அவங்களுடைய புத்தகத்தை வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானதான் கேட்கறாங்க.
அடுத்து சிறுகதை ஜெயகாந்தன் ரொம்ப முக்கியமானவரா, அவர் கொஸ்டின் இருக்கும், மூணு கேள்வி. புதுக்கவிதைகள் பதினோரு கொஸ்டின். ஒரு ஆபுத்திரனே, குறியீடு என்ன இருக்கு, தொன்மம் என்ன இருக்கு, சிறப்பு தமிழ் இருக்கும், குறியீடு, தொன்மம், இருண்மை, இந்த மாதிரி இலக்கிய உத்திகள் இருக்கும். புதுக்கவிதையில என்ன உத்தி வச்சிருக்காங்கன்னு அவ்வளோ டீப்பா போக தேவையில்ல, மேலாப்பில் பார்த்தாவே நமக்கு போதுமான ஒண்ணு. தென் பாரதியார் தலை வந்து பார்த்தோம்னா இவருடைய இதழ்கள் ஆகட்டும், இவருடைய புத்தகம் ஆகட்டும், அந்த பக்கம் நம்ம யூனிட் சிக்ஸ்ல ஹிஸ்டரி பார்ட்ல பார்த்த விடுதலை போராட்டத்தில் அவருடைய முக்கியமான பங்கு, பிபின் சந்திரபாலை அழைத்து வந்து பேச செய்தது, சிஸ்டர் நிவேதிதாவை போய் பார்த்தது, அதுக்கப்புறம் நைன்டீன் நாட் ஃபைவ் காங்கிரஸ் மாநாடு, சிக்ஸ்த் காங்கிரஸ் மாநாடு, செவன் காங்கிரஸ் மாநாடுல கலந்துக்கிட்டது, இது எல்லாமே அவரை பத்தி ரொம்ப முக்கியமானது. இவரை பத்தி ரெண்டு கேள்வியாவது கேட்கறாங்க. அது இலக்கியத்துல வந்து பாருங்க பதிமூணு கொஸ்டின் வரைக்கும் அவருக்கு போயிருக்கு. தென் பாரதிதாசன் மூணு கேள்வி. அடுத்து திருவிக்கா தமிழ் தென்றல் அவருடைய இதழ் மட்டுமே பொருத்துகளை வச்சு கேட்கறாங்க, நாலு கேள்வி. அடுத்து நாமக்கல் கவிஞருக்கு நாலு கேள்வி போயிருக்கு. கவியரசு கண்ணதாசனுக்கு இவருதான் போற்றுவார் போற்றட்டும், புலிவார் தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னவர், அதை கேட்டாங்க, மூணு கேள்வி இவருக்கு கவியரசு கண்ணதாசன். அவருடைய இதழ்கள் வந்து இதழ் வந்து நம்ம தென்றல் அப்படிங்கிற இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அப்புறமா சாகித்ய அகாடமி பதினேழு கேள்வி. அடுத்து பாருங்க தமிழ் இலக்கிய வரலாறு பொதுவான கேள்வி, இந்த மாதிரி எதுக்குள்ளேயும் ஃபிட் ஆகாம சிலது காசி காண்டா யார் எழுதுனா, இந்த மடத்தை யார் நிறுவ-, நிறுவனா, அப்படி அந்த டாபிக்குள்ள நிறைய கேள்வி இல்லை. ஆக்சுவலா இலக்கிய வரலாறு புக்கில் போட்டிருப்பாங்க, சைவ மடங்களின் தமிழ் தொண்டு, இஸ்லாமியர் பங்களிப்பு, கிறிஸ்தவர் பங்களிப்பு, இப்படியெல்லாம் நிறைய டாபிக் இருக்கு. பட் அந்த டாபிக்ல எல்லாம் நிறைய கொஸ்டின் போகாதனால பொதுவா ஜென்ரலா நான் ஒரு எயிட்டீன் கொஸ்டின் எடுத்து போட்டேன். ஸோ இப்போ இதுல என்னன்னா இலக்கியம் பாட்டு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாவது நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏதோ ஒரு மெட்டீரியல்ல ஜஸ்ட் ஓவர்வியூ, ஒண்ணுமே தெரியாம போயிடக்கூடாது, அதான் பாயிண்ட். அதுக்காக இது ஃபுல்லா படிக்கணும்னா இது ஒரு கடல். ஏன்னா அண்ணாதுரை கூட பேசியிருப்பாரு, ஏங்க இந்தி எதிர்க்கிறீங்க, இந்தி கத்துக்க வேண்டியதானே, மூன்றே மாதங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் சொல்றாரு, மூன்று மாதத்துக்கு மேல் அதுல என்ன யாருக்கு படிக்கிறதுக்கு ஹிந்தியில. ஆனா தமிழ்ல பாருங்க எவ்வளவோ தெரிஞ்ச புலவர்களுமே என்ன சொல்றாங்க, இப்பதான் கொஞ்சம் படிச்சிருக்கோங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு கடல், இந்த கடலை முழுசா நம்மளால அள்ளி குடிக்க முடியாது. ஏதோ லைட்டா எக்ஸாம்ல என்ன கேட்கறாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இவ்வளவுதான் கேட்டிருக்காங்களா, அதை மட்டும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? Thank you.